Hi hello, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன விலாக்லாம் பார்க்க போகிறது கிடையாது. ஒரு சின்ன வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு இன்ஃபர்மேட்டிவான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது என்னென்னா, ஒரு சின்ன இதுதான். எங்கள் அத்தையை வந்து நான் hospital கூட்டிகிட்டு போயிருந்தேன். அதாவது அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி அவங்க hospital போயிருக்காங்க, செக்கப்லாம் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் டைம் போயிருக்காங்க, செகண்ட் டைம் போயிருக்காங்க. ஆனால் அவங்க என்ன ரீசன் அப்படின்றது சொல்லலை. ஆக்சுவலி நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். எங்கள் அத்தையோட எதனால் அவங்க hospital போனாங்க, என்ன பெயின் அப்படின்றத வந்து நான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அவங்களுக்கு வந்து ரைட் காலில் கீழே வந்து பெயின், நடக்கும்போது வலிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து அந்த hospital போயிருக்கோம், போயிருக்காங்க அவங்க. அதாவது அவங்க டாக்டர் கூட போயிருக்காங்க. அப்படி போகும்போது அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்றுமே இல்லை காலில், எந்த பெயினுமே இல்லை, ஸோ நீங்கள் நார்மலாக தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன வந்து ஹாட் வாட்டரில் வந்து சால்ட் மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வைங்க அப்படின்னு சொல்லி ரொட்டீனாக பண்ணுங்கள் ஃபிஃப்டீன் டேஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்களும் அதே மாதிரி பண்ணாங்களாம். அது அதுக்கப்புறம் வந்து ஃபிஃப்டீன் ஆஃப்டர் ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து வர சொல்லியிருந்தாங்க. இவங்களும் போனாங்க. ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து மறுபடியும் போயிருக்காங்க. போயிட்டு அப்போயே எக்ஸ்ரே இதெல்லாம் எடுத்துருந்தாங்க, காமிச்சாங்க என்கிட்ட. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து செகண்ட் டைம் போகும்போது வந்து என்னை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அவங்க பொண்ணுனால சம் சுச்சுவேஷன்ஸ்னால வர முடியல அப்படின்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. சேம் அதே தான் போய் நாங்கள் நின்று ரிஜிஸ்டர் பண்ணுறோம், டாக்டர் பார்க்குறோம். உங்கள் காலில் வந்து எந்த எந்த ஒரு இதுவுமே இல்லைம்மா, நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுத்தால் போதும் அப்படின்னு சொல்லி ஒரு இது வந்து சொல்லிட்டாங்க. சரி, அதே மாதிரி டேப்லெட்ஸ்லாம் கொடுத்தாங்க. எல்லா ரிப்போர்ட்ஸும் காமிச்சோம். அவங்க வந்து இது இதே சேம் ரீசன் தான் சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதுக்காக ஒரு ரெஸ்ட் எடுத்தாங்க. எடுத்துகிட்டு கொஞ்ச நாள், எவ்வளோ நாளுங்க வேலைக்கு போகாமல் இருக்க முடியும் அவர், அதனால் அவங்களும் வேலைக்கு போக ஆரம்பித்தாங்க. சேம் ப்ராப்ளம் ஒரு ஒன் மந்த் இருக்கும்னு நினைக்கிறேன் மேபி. அதே ஒன் மந்த் கழித்து வந்து கால் வந்து வலிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, என்னடா இது திரும்ப திரும்ப அதையே சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, நம்ம வந்து அதே ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், அவங்க என்ன தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் ஆன்ட்டியும் போயிருந்தோம். ஆக்சுவலி இன்றைக்கி தான் போனோம். போயிட்டு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், நேமில் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு டாக்டர் வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் மேலே தான் வந்தாங்க. ரவுண்ட்ஸ் போயிருக்காங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி பா அவர் வந்தார். ஓகே, லெவன் ஃபிஃப்டீன் இருக்கும்னு நினைக்கிறேன் மேபி, டைம் பார்க்கல. அப் ஓகே, அதே ரிப்போர்ட்ஸு ஃபர்ஸ்ட் டைம் எடுத்தது, செகண்ட் டைம் எடுத்தது எல்லாமே கொண்டு போய் காமிச்சோம். காமிச்சதுக்கு அவர் ஒன்றுமே இல்லைம்மா காலில், எதுக்கு உங்களுக்கு திரும்ப திரும்ப பெயின் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு தெரியல டாக்டர், நான் வந்து என்ன சொல்கிறது, நான் வந்து நீங்கள் சொன்ன அந்த ப்ரொசீஜரில் நான் ஃபாலோ பண்ணேன், காலை ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காமல் நல்லா ரெஸ்ட்டில் தான் விட்டுருந்தேன். பட் இருந்தாலும் எனக்கு வந்து கால் வலிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நடக்கும்போது வலிக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமாங்க டாக்டர், நடக்கும்போதும் வலிக்குது, கால் வந்து ஓவர் ப்ரெஷர் கொடுக்கும்போதும் கொஞ்சம் வலிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே, அதே சரின்னு சொல்லிட்டு அவரும் அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டு அவர் வந்து சொன்னார். ரிப் எக்ஸ்ரே ரிப்போர்ட் வந்து ஃபஸ்ட் டைமே எடுத்துட்டாங்க போல். அப்பயே பிளட் டெஸ்ட்டு எல்லாமே எடுத்தாச்சு. சரி, அந்த எக்ஸ்ரே எக்ஸ்ரே ரிப்போர்ட் எடுத்து பார்க்கும்போது உங்களுடைய எலும்புக்கும் அந்த தோலுக்கும் கொஞ்சம் வந்து அந்த கேப்பில் வந்து தேய்மானம் ஆயிருச்சு, அதனால் வந்து உங்களுக்கு அந்த நடக்கும்போது அந்த குத்தும், அதாவது வலிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கு என்ன க்யூர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நீங்கள் வந்து ஃபி பதினஞ்சு நாள் வந்து உங்களுக்கு டேப்லெட்ஸ் எழுதி கொடுக்குறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஹாட் வாட்டரில் வந்து சால்ட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து வச்சுருந்துட்டு அப்புறமா எடுத்துருங்க. இது வந்து டெய்லி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து மறுபடியும் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நாங்களும் சரி ஓகே, இதுக்கு வந்து க்யூர் வந்து அதாவது ஆல்டர்னேட்டிவ் எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, இப்போதைக்கு நீங்கள் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு போங்க, மேபி இந்த பெயின் வந்து கண்டினியூ ஆச்சுன்னா ஆஃப்டர் பதினஞ்சு நாள் ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து வந்து அந்த காலில் வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போடுவோம், அது வந்து மேபி உங்களுக்கு க்யூர் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் இன்ஜெக்ஷன்லாம் போட்டுட்டு டேப்லெட்ஸ் வாங்கிட்டு ப்ரொசீஜர்லாம் முடிச்சுட்டு நாங்களும் வந்துட்டோம். ஓகே, இது வந்து எதனால் நான் வந்து எதனால் இந்த இது சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு பெயின் இருந்துச்சுன்னா ஏன் நீங்கள் ஃபஸ்ட்லேயே சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் வந்து நான் அலக்கழிச்சு மறுபடியும் அந்த ரிட்டன் அந்த பெயின் வருது. ஓகே, அது நார்மல் தான். அது வந்து ஏஜ் ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ் ஆச்சுன்னா அது நார்மல் தான், அது இல்லைன்னுலாம் நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் ஏன் நீங்கள் அந்த ரிப்போர்ட்லாம் ஆல்ரெடி வச்சுருக்கீங்க, ஏன் ஒரு டைம் பார்த்தோம், சரி ஓகே, செகண்ட் டைமாச்சும் அது வந்து அங்கே இது இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கணும். ஏன் சொல்லலை? ஏன் ஏன் அவங்கள வந்து திருப்பி திருப்பி உங்களுக்கு hospital வ வர வைக்கணுன்றது ஒரு இதுவாக என்ன ரீசனாக என்ன, அது என்ன தெரியல. ஒரு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு, அதாவது எங்கள் ஆன்ட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து எங்கள் மாமா இல்லை, ஸோ அவர் பாஸ்டவே. ஸோ அதனால் எங்கள் ஆன்ட்டி மட்டும்தான். ஏன் பணம் இருக்கிறவங்க கிட்ட தான் அந்த ட்ரீட்மெண்ட் வந்து நீங்கள் நல்லா பார்ப்பீங்களா என்ன? பணம் இல்லாதவங்கள இந்த மாதிரி ஒன் டைம் செகண்ட் டைம் அந்த பதினஞ்சு நாள் வந்து க்யூர் ஆகலை அப்படின்னு சொன்னால் மறுபடியும் வர சொல்லுவீங்களா? அது என்ன ரீசன் அப்படின்றது எனக்கு தெரியவே இல்லை. ஓகே, ஃபஸ்ட் டைம் தான் நீங்கள் ஓகே ஏதோ சடனாக நீங்கள் சொல்லிட்டீங்க, எந்த ஒரு பெயினுமே இல்லை. அப்போயே நான் கேட்குறேன் இல்லை, ஏதாச்சும் ஃபுட் ஃபுட் ரெஸ் ஷெட்யூல் ஏதாச்சும் ஃபாலோ பண்ணுமா, இல்லை ஆயில் ஆயில் ஐட்டம் வந்து குறைச்சிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் போன டைமே கேட்டேன். ஆனால் அவங்க எதுவுமே சொல்லவே இல்லை. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் நார்மலாக வந்து சாப்பிட்லாம், எல்லாமே சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்க. அப்போ என்ன பெயின்னே உங்களுக்கு உங்களால் ஐடென்டிஃபை பண்ணவே முடியல. அது ரெண்டு மூணு டைம் உங்களால் பார்த்து அப்புறமா தான் உங்களால் அந்த இதுவே சொல்லவும் முடியுது. அப்படின்னா எ எதுக்கு இந்த டெக்னாலஜிலாம் இவ்வளோ வளர்ந்துருக்கு? நீங்கள் டாக்டர்னு வேறு சொல்கிறீங்க, அவ்வளோ போஸ்டிங்கில் இருக்கீங்க, ஆனால் ஏன் அப்படின்றது எனக்கு தெரியவே இல்லை. ஓகே, கொஞ்சமாச்சும் என்ன சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸோடு நடந்துக்கோங்க. ஏன்னா என்ன பெயின் பெயின் ஓகே, அது வலி அங்கே வலிக்குதுன்னு தெரியுது, அது அது க்யூர் பண்ணுறதுக்கு உங்களால் ஐடியா கொடுக்க முடியலன்னா ஓகே, அது வந்து நீங்கள் வேறு ஏதாச்சும் ஆயுர்வேதம் அந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். ஏன்னா அவங்களும் வந்து ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்படி சொல்லும்போது அவங்க அந்த எங்கள் ஆன்ட்டி வந்து என்ன பண்ணு என்ன என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்கள். ஒரு உமனாக இருக்காங்க, உங்களை நம்பி தானே வராங்க ஹாஸ்பிட்டலில், அவர் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ எக்ஸ்பென்சஸ் ஆகும், அவங்களுக்கு ஃபினான்ஷியலி அவங்க எவ்வளோ கஷ்டத்துலேருந்து அவங்க சரி ஓகே இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்காக போகணும் அப்படின்னா எக்ஸ்ரே எக்ஸ்ரே எடுக்கிறது எல்லாமே ஓகே நார்மல் தான், அது வந்து பேசிக்கான ஒரு இதுதான். ஆனால் இருந்தாலுமே ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? தயவுசெஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க, ஒழுங்காக ட்ரீட்மெண்ட் கொடுங்க. ட்ரீட்மெண்ட்டில் அவங்களுக்கு என்ன பிரச் பிரச்சனை, இது பண்ணால் இது க்யூர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாச்சும் சொல்லுங்கள், எடுத்து சொல்லுங்கள். கொஞ்சமாச்சும் மனுஷங்களை மதிக்குங்க, சரிங்களா? டாக்டர்ன்றது ஓகே, அது வந்து ஒரு ப்ரொஃபஷன், இருந்தாலும் நாங்களும் மனுஷங்க தானே, அவங்களும் மனிதர்கள் தானே, கொஞ்சமாச்சும் ரெஸ்பான்சிபிள் பண்ணுங்க, ரெஸ்பான்சிபிலிட்டிஸோடு நடந்துக்கோங்க, நல்லா ஒரு கைண்டாக இருங்க, சரிங்களா? ஆக்சுவலி எங்களுக்கு தான் பயமாக இருக்கும் உங்ககிட்ட வரவே. ஆக்சுவலி எனக்கு ஹாஸ்பிட்டல்லாம் அலர்ஜி, ஸோ அதனால் ஹாஸ்பிட்டலே நான் போக மாட்டேன் மோஸ்ட்டாக. இருந்தாலும் நான் சொல்கிறது என்னென்னா, கொஞ்சமாச்சும் மதிங்க, மனுஷங்க தானே நாங்களும், சரிங்களா? கொஞ்சமாச்சும் கைண்டாக, கொஞ்சமாக, அதாவது எப்படி சொல்கிறது, கைண்டாக அன்பாக அப்படி அந்த மாதிரி நடங்க. அவங்களும் வயதான பர்சன்ஸ் தான், அவங்களும் ஒரு குழந்தைங்க மாதிரி தான், சரிங்களா? அவங்களுக்கு எதை என்ன வலிக்குது, என்னாச்சு அப்படின்ட்டு, எந்த மாதிரி நீங்கள் ஃபுட் ஃபுட்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டாவாச்சும் கேளுங்க. சும்மா என்ன என்னாச்சு அப்படின்றது வந்து அது வந்து நல்லதுக்கு இல்லை. கொஞ்சமாச்சும் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள் அட்லீஸ்ட். அது வந்து நான் வந்து கைண்டாக கேட்டுக்கிறேன். நிறைய பேர் மோஸ்ட்டாக இப்படி தான் இருக்காங்க ஆக்சுவலி.
ஓகே, ஏதோ எங்கள் ஆண்டி வந்து ஓகே இன்னும் ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து மறுபடியும் வர சொல்லியிருக்காங்க. அப்போ அப்போ எப்படி அவங்க ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நான் பார்த்துட்டு என்னென்னு சொல்கிறேன். ஓகே, இதுதான் என்னுடைய கைண்ட் இன்ஃபர்மேஷன். மேபி இது யாருக்காச்சும் யூஸ் ஆகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாய். உங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்களா? ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா.
Fingers down my spine. Girl, you look mighty fine. Oh, won't you rub your fingers down my spine?